Welcome Sairam கா சாய் கிருபா சேனல் தமிழ்.
ஓடும்
அதாவது நான் நம்ம போ நம்மளை போல் அம்மாக்களெல்லாம் விதி விதின்னு சொல்லிட்டு அப்படியே காலம் கடத்திட்டு போவாங்க.
ஆலும்
என்ன நடந்தாலும் விதி விதின்ட்டு.
வந்தது
விதியை மதியால் வெல்ல முடியுமோ இல்லையோ, ஆனால் நம்ம சாமி மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை நம்மளால் வெல்ல முடியுங்கிறது தான் உண்மை.
கை நழுவி சொல்ல
பின்ன ஒவ்வொருத்தரும் நம்மளை ஏதாவதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம்.
கூண்டில் அடைச்சி
அது வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் சொல்கிற மாதிரி அதுதான் உலகம்.
உடைச்சி உலகம் ஆடுமையா,
பின்ன நம்ம நமக்கு தெரிஞ்சால் போதும், நம்ம யார், நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு மட்டும் நம்ம ம நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும், நம்ம மனசாட்சிக்கு தெரிஞ்சால் போதும்.
ஆடுமையா. கூண்டில்
இல்லாமல் யாரையும் நம்ம அது உண்மை நான் என்னமோ அதுன்ட்டு தெளிவிக்கணும்னு ஒன்றும் இல்லை. நம்ம நம்மளாக இருப்போம், வாழ்வோம். சாய்ராம்.
உலகம்.